வணக்கம் சார். பொதுவாகவே நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்காக பிளான் பண்ணுங்க, ரிட்டையர்மெண்ட்டுக்காக லாங் டேர்ம்ல நீங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்க, என்னென்ன ஃபண்ட்ஸ்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயம் பேசுறோம். ஆனா ஒருத்தர் நான் Retire ஆயிட்டேன், என் கையில இப்போ ஒரு கார்பஸ் வந்துருச்சு, அந்த கார்பஸ் நான் எப்படி ஹேண்டில் பண்றது, அதை எடுத்துட்டு போய் நான் ஒரு ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நான் Retire ஆயிட்டேன், ஒரு என் கையில ஒரு கார்பஸ் வந்துருச்சு அப்படிங்கும்போது அந்த அமௌண்ட் கொஞ்சம் பெருசா இருக்கும். ஸோ டேக்ஸ் எஃபிஷியண்டா நான் அதை வந்து ஒரு இடத்துல பார்க் பண்ணணும் அப்படின்னா என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்கு சார்?
ஓகே, சி இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டேக்ஸ் ரிஃபார்ம்ஸ்லாம் பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட டுவெல் லேக்ஸ் வரைக்குமே டேக்ஸ் பே பண்ணாத அளவுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரியான ஒரு கப்புலாக இருந்தாங்க அப்படின்னாக்க பேஸ் எக்ஸம்ஷன் லிமிட்லாம் நீங்கள் சீனியர் சிட்டிசன்ஸ் ஆயிட்டீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி. ஓகே, ஸோ நீங்கள் கார்பஸையே ரெண்டாக டிவைட் பண்ணிட்டு ஹஸ்பண்ட் பேரில் கொஞ்சம் ஒய்ஃப் பேரில் கொஞ்சம் அப்படின்னு போட்டு, ஏன்னா நம்மளோட டேக்ஸ் எஃபிஷியன்சி, ஏன்னா நம்மளோட சேஃப் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டெட் ஃபண்ட்ஸ் ஆகட்டும் எஃப்டி ஆகட்டும், இது எல்லாமே இன்னி தேதிக்கு இதுவும் லேட்டஸ்ட் ரூல் பிரகாரம் டெட் ஃபண்ட்ஸுக்குமே இப்போ full income slab based taxation தான். ஸோ நீங்கள் வந்து ஒரு பிரித்து போட்டு அசட் இது வந்து இன்கம் ஷேரிங் அப்படிங்கிற மாதிரியா ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல பிரித்து போட்டு நம்ம இது ரெண்டா ஒன் க்ரோர் ஒன் க்ரோரோ ஃபிஃப்டி லேக்ஸ் ஃபிஃப்டி லேக்ஸோ டூ க்ரோர் டூ க்ரோரோ போட்டோம்னா இதுல எவ்வளவு தூரம் டேக்ஸ் மினிமைஸ் பண்ண முடியுமோ அதை மினிமைஸ் பண்ணலாம். இது ஒரு அப்ரோச். இன்னொரு அப்ரோச் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆர்பிட்ராஜ் ஃபண்ட்ஸ் மாதிரியான சில ஃபண்ட்ஸ் இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு six to six point five percentage returns per annum கிடைக்கும். பட் ஈக்விட்டி டாக்ஸேஷன் இருக்கும். ஏன்னா அதுல ஆர்பிட்ராஜ் பொசிஷன்ஸ் இப்போ நம்மளுடைய டாக்ஸேஷன் ரூல் பிரகாரம் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஈக்விட்டிஸ்ல இருந்தா ஈக்விட்டி டாக்ஸேஷன் லாங் டேர்ம்ல twelve point five percentage plus cess வரும். ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்னா ஒன் இயருக்கு மேல. ஓகே, ஸோ இது வந்து ஈக்விட்டி இந்த ஆர்பிட்ராஜை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஆர்பிட்ராஜ் பொசிஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறனால சேஃபும் பட் ரிட்டர்ன்ஸும் அந்த ரேஞ்சில் சிக்ஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருக்கும். பட் டாக்ஸேஷன் கம்மியாக இருக்கும். பட் இதை தவிர்த்துட்டு நான் ஒரு two years three years five years மாதிரி எப்படி போடுறேன், எனக்கு அதில் கொஞ்சம் ரிட்டர்ன்ஸும் ஜாஸ்தியா இருக்கு, ஆனால் அதில் டாக்ஸேஷன் எனக்கு அஃபெக்ட் ஆகாத மாதிரி இது பண்ணோம்னா நீங்க இன்கம் ஷேரிங் அப்படிங்கிற மாதிரியா கார்பஸை பிரித்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேர்ல போட்டுட்டு நீங்க எஃப்டில இருந்து குவார்டர்லி இன்ட்ரெஸ்ட்டோ ஆனுவல் இன்ட்ரெஸ்ட்டோ, ஏன்னா உங்களுக்கு டாக்ஸேஷனுங்கிறது எப்பெல்லாம் உங்க அக்கௌண்ட்டுக்குள்ள பைசா ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இன்கமோ இல்லை any form of income credit ஆச்சுன்னா உங்களுக்கு டாக்ஸபிலிட்டி ஈவெண்ட் வந்துடும். ஸோ நீங்க பிரிச்சு போட்டு ஹஸ்பண்ட் பேர்ல ஒய்ஃப் பேர்ல ரெண்டு பேன் நம்பர்ல அதை மாதிரி இன்கம் ஷேரிங் அப்படின்னு போட்டீங்கன்னா that is one of the best methods. இல்லை எனக்கு வந்து கார்பஸ் சைஸ் ஜாஸ்தியா இருக்கு, டாக்ஸேஷன் இதுவா இருக்கு, என்கிட்ட ஃபோர் க்ரோர் ஃபைவ் க்ரோர் இருக்கு அப்படின்னா ஒரு பகுதியை இந்த மாதிரி எஃப்டியா பிரிச்சு போட்டு ஒரு பகுதியை ஆர்பிட்ராஜ் ஃபண்ட் மாதிரி போட்டு மிக்ஸ் அண்ட் மேட்ச்ல பண்ணலாம். அண்ட் இது தவிர்த்து நீங்க வந்து என்னன்னா உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்ல அதாவது ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெட்டுங்கிற மாதிரி ஆக்கிடக்கூடாது. நம்ம நம்ம டாக்ஸேஷனை தவிர்க்கணும் இல்லை டாக்ஸேஷனை இது பண்ணோங்கிறதுக்காக நம்ம தவறுதெல்லாம் போய் பியூர் ஈக்விட்டி பேஸ்ட் ஃபண்ட்ஸ்ல ரொம்ப ஜாஸ்தி பைசாவை நம்ம பார்க் பண்றது, அதுல இருந்து நான் பைசா டிரா பண்றேன் அப்படிங்கிற மாதிரியான அப்ரோச் வந்து கண்டிப்பா ரெக்கமெண்டட் கிடையாது.
மேக்ஸிமம் எல்லா ரிட்டையரீஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னவா இருக்கும்னா, எனக்கு அதுலேருந்து ஒரு ரெகுலர் இன்கம் கிடைச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. அப்படி இருக்கும்போது நான் எஸ்டபிள்யூபி மாதிரி ஒரு பிளானை சூஸ் பண்றது கரெக்டா இருக்குமா, இல்ல வேற ஏதாவது நமக்கு பேங்கிங் ஸ்கீம்ஸ்லேயே நிறைய மந்த்லி இன்கம் கொடுக்குறாங்க, இல்ல ஆனுவல் இன்கம் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி ஆப்ட் பண்றது கரெக்டா இருக்குமா சார்?
இதுல கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஆன்விட்டி விட ஆன்விட்டி வர்சஸ் எஸ்டபிள்யூபி நீங்க கேக்குறீங்க பேசிக்கலா in short and long and short. இதுல பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம இதை பார்ப்போம். நீங்க வந்து ஒரு ஒரு கோடி ரூபா நீங்க வந்து ஒரு கார்பஸ் உங்கள்கிட்ட இருக்கு. நீங்க அதை போய் ஒரு ஆன்விட்டி ப்ராடக்ட்லயோ இல்லை மந்த்லி இன்கம் ஸ்கீம் ப்ராடக்ட்லயோ இல்லை குவார்டர்லி இன்கம் ஸ்கீம் ப்ராடக்ட்லயோ போடுறீங்க. அதுலேருந்து உங்களுக்கு குவார்டர்லி வந்து let's say நம்ம வருஷத்துக்கு ஒரு செவன் பர்சன்டேஜோ எயிட் பர்சன்டேஜோ பேசிஸ்ல குவார்டர்லியா ஸ்பிளிட் ஆகி அந்த பணம் வருது. அந்த பணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full hundred percentage will be taxable on your slab rate. இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க இன்கம் ஷேரிங்கிற மாதிரியா ரெண்டு பேருக்கா பிரிச்சு போட்டீங்கன்னா அந்த டுவெல் லேக்ஸ் ஆனுவலுக்கு இது ஆகாம கிராஸ் பண்ணாம இருந்து நீங்க அதை மேனேஜ் பண்ணா ஓகே. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய income slab especially thirty percentage இருந்ததுன்னா அந்த ஆன்விட்டி இன்கம் வரக்கூடிய ஃபுல் ஆன்விட்டி இன்கமும் உங்களுடைய டாக்ஸ் ரேட் பிரகாரம் ஸ்லாப்ல வந்து உங்களுக்கு அது டாக்ஸ் ஆகும்.
ஓகே
பட் இதே சமயத்துல நீங்க வந்து ஒரு ஆர்பிட்ராஜ் ஃபண்ட்லயோ இல்ல ஒரு டெட் ஃபண்ட்லயோ கூட போட்டீங்கன்னா நீங்க ஒன் குரோர் போட்டிருக்கீங்க, ஒரு வருஷத்துக்கு six or seven percent or eight percentage எடுக்கிறத வந்து வருஷத்துக்கு ரெண்டு முறையா எடுத்துக்கிறீங்க, மூணு முறையா எடுத்துக்கிறீங்க. ஆனா நீங்க எடுக்கக்கூடிய பைசா அப்படிங்கிறது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேபிட்டல் கெயின்ஸ்ல போகாது. ஓகே, ஈக்விட்டி பேஸ் ஃபண்டுனாலும் சரி, நீங்க டெட் ஃபண்ட்னா இப்போ உங்களுக்கு ஆடிங் டு the slab அப்படிங்கிற மாதிரி. பட் அதுலயுமே பாத்தீங்கன்னா நீங்க எடுக்கிற பைசால உங்களுடைய காஸ்ட், நீங்க போட்டிருக்கிற ஒரு கோடியில ஒரு பகுதியும் அது அப்ரிஷியேட் ஆகி ப்ராஃபிட் வர ஒரு பகுதியும் ரெண்டு பகுதியா பிரியும். ஸோ எனி டே நீங்க பாத்தீங்கன்னா S W P is a better option than annuity, especially from taxation angle. ஏன்னா இப்போ ரிட்டையரீஸை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸ்டு கேரண்டீடா ரிட்டர்ன்ஸ் கொடுத்து சேஃபா இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் தான் நைன்டி பர்சன்டேஜ் நம்ம எல்லாருமே பார்ப்போம். அப்படி இருக்கிற பட்சத்துல money saved is money gained. எதெல்லாம் நம்ம சேவ் பண்றோமோ அதுதான் நம்மளால சேவ் இது கெயின் அப்படிங்கிற மாதிரியா இந்த மாதிரி டாக்ஸேஷன்ல நம்ம சேவ் பண்ணக்கூடியதுக்கு நம்ம சொன்ன மாதிரி இன்கம் டிஸ்ட்ரிபியூஷன் ஆர் எஸ்டபிள்யூபி இதுல வந்து எது அந்தந்த ஸ்பெசிபிக் இண்டிவிஜுவல்ஸ்க்கு ஒர்க் ஆகுமோ அது வந்து is better. யாரால இன்கம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி போட முடியுதோ, எனக்கு சிம்பிளா நான் வந்து ஆன்விட்டியே போட்டுக்கிறேன் சார், எனக்கு போட்டு ரொம்ப தலையெல்லாம் எனக்கு இந்த ஆர்பிட்ராஜ்லாம் கன்ஃபியூஷனா இருக்கும் அப்படின்னா இன்கம் ஸ்பிளிட் பண்ணிடுங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆக்கிடுங்க, then you can have annuity and டாக்ஸேஷன்லேருந்து நீங்கள் எஸ்கேப் ஆயிடலாம். ஏன்னா நீங்கள் அந்த மினிமம் டாக்ஸபிள் பிராக்கெட்லேயே வராத பட்சத்தில் சேஃபாகவும் இருக்கும், ரிட்டர்ன்ஸும் மேக்ஸிமைஸ் ஆகும், டாக்ஸேஷனோட லோடும் இருக்காது. டாக்ஸேஷனோட லோடு எனக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் S W P is a slightly better option from taxation angle. ஏன்னா எடுக்கக்கூடிய பணம் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டாக்ஸ்ல வராது.
ஓகே எஸ்டபிள்யூபி கம்பேரிட்டிவ்லி பெட்டர் அப்படின்னு சொல்றீங்க. ஒரு ரிட்டையரியோட நீட் என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த கார்பஸ் மட்டும் தான் என்கிட்ட இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக எனக்கு இனிமேல் இன்கம் வர போறது இல்லை, அந்த கார்பஸ்ல இருந்தே தான் எனக்கு மந்த்லி பே அவுட்டும் நான் எடுக்க போறேன், அந்த கார்பஸும் க்ரோ ஆகணும், ஏன்னா நான் அதுலேருந்து எடுக்க எடுக்க அது குறையக்கூடாது. ஸோ இப்படி யோசிக்கிறவங்களுக்கு எஸ்டபிள்யூபி கரெக்டாக இருக்குமா? ஏன்னா அது மார்க்கெட் வாலட்டாலிட்டியோட தொடர்புடையது தானே.
சி இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முன்னாடிலாம் வந்து ஹண்ட்ரட் மைனஸ் your age அதுதான் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் அப்படிங்கிற மாதிரி சில ஃபார்முலாலாம் சொல்லுவாங்க. Which means உங்க வயசு அறுபதா இருக்குன்னு வைங்க, hundred minus sixty is forty percentage can be equity exposure அப்படிங்கிற மாதிரியான சில தம் ரூல்ஸ்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க ரொம்ப வருஷங்களா. பட் இப்போ வந்து மெதுவா இது மார்க்கெட் எவால்வ் ஆக எவால்வ் ஆக அந்த மாதிரியான ரூல்ஸ் இல்லாம ரொம்ப இண்டிவிஜுவலிஸ்டிக்கா மாறிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட தேவைகளை பொறுத்து இது மாறுது. இப்ப நான் என்ன சொல்றேன், ஒருத்தர் வந்து வருஷத்துக்கு ஒரு ஆறு லட்சம் ரூபா அவருக்கு செலவு, ஒரு பெரிய சிட்டில இருந்து ஒரு சின்ன சிட்டிக்கு மூவ் பண்ணிட்டாரு. ஸ்லா நான் இவ்வளவு வருஷம் கஷ்டப்பட்டேன், நான் என்னோட சொந்த ஊருக்கு போய் ஒரு ஸ்லோ பேஸ்ட் லைஃப் நான் வாழணும்னு ஆசைப்படுறேன். அந்த ஊர்ல நான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஐம்பதாயிரம் ரூபா மாசத்துக்கு எனக்கு வந்தா நான் கம்ஃபர்டபுளா இருக்கலாம் அப்படின்னு. ஸோ வருஷத்துக்கு ஆறு லட்சம் ரூபா. இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கான எக்ஸ்பென்ஸ் எடுத்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபா, ஆறு அஞ்சு முப்பது. இன்ஃபிளேஷன் நம்ம இதுல சேர்க்கல, வருஷா வருஷம் கொஞ்சம் விலைவாசி கூடுறதுனால இன்ஃபிளேஷன் வர அளவுக்கான ஒரு ஆறு பர்சன்டேஜ் ஃபண்ட்லயே நீங்க போட்டாலும் அந்த விலைவாசி உயற்றத்தையும் அந்த ஃபண்டோட ரிட்டர்ன்ஸும் அது ஈடுகட்டிடும், பேலன்ஸ் அவுட் ஆயிடும். ஸோ உங்களுக்கு முப்பது லட்சம் ரூபா இருந்தா ஒரு அஞ்சு வருஷத்துக்கான எக்ஸ்பென்ஸ் நீங்க பார்க்கலாம், ஐம்பதாயிரம் ரூபா உங்களுடைய மாசம் இதுவா இருந்தா. இதுவே அந்த அஞ்சு வருஷத்துக்கு தாண்டி இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கான இதையுமே நான் இதே லிக்விட் ஃபண்ட்ல வச்சுக்கணுமா சார் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வேண்டாம். நீங்க ஒரு இண்டெக்ஸ் பேஸ்ட் ஃபண்ட்லயோ இல்ல ஒரு ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்ட்லயோ கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம், பண்ணணும், ரெக்கமெண்டட். சார் இந்த அஞ்சு வருஷத்துக்கான லிக்விட் எக்ஸ்பென்ஸ்க்குள்ள நான் போட்டுக்கணுமா, இல்ல ஏழு வருஷத்துக்கு போட்டுக்கணுமா, இல்ல பத்து வருஷத்துக்கு போட்டுக்கணுமா அப்படிங்கிறது பியூர்லி இண்டிவிஜுவலிஸ்டிக். உங்களுடைய மாச எக்ஸ்பென்ஸ், உங்க கையில எவ்வளவு கார்பஸ் நீங்க சேர்த்திருக்கீங்க, இது எல்லாத்தோட காம்பினேஷன் தான் இதுக்கான விட. Okay, so again this is not thumb rule, எல்லாருக்கும் ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் கிடையாது. பட் ஆனா யாரா இருந்தாலும் அஞ்சோ ஏழோ பத்தோ அதுக்கு மேல பத்து வருஷத்துக்கு மேல லிக்விட் எக்ஸ்பென்சஸ்ல வச்சு லிக்விட் ஃபண்ட்ல வச்சு நம்ம நடத்துற அளவுக்கு ரொம்பவே அது too much of safety is also, அப்புறம் நமக்கு ஏகப்பட்ட கார்பஸ் ரெக்குயர்மெண்ட் தேவைப்படும். ஸோ அது வந்து நமக்கு ப்ராக்டிக்கல் கிடையாது. So five is ideal, seven ரொம்பவே இதுவாக இருந்தா டென் உங்கள்கிட்ட நிறைய கார்பஸ் சேர்த்துட்டீங்க, இல்லை சார் நான் வந்து ரொம்பவே நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறேன்னா மேக்சிமம் டென் இயர்ஸ் அந்த அளவுக்கான எக்ஸ்பென்சஸை இந்த இன்ஃபிளேஷன் நம்ம சொல்றோம் இல்லையா, விளைவு விலைவாசி ஏற்றம் ஒவ்வொரு வருஷத்துக்கும். ஏன்னா நம்ம வேலை பார்க்குறப்ப நமக்கு வருஷா வருஷம் ஏழுல இருந்து பத்து பர்சன்டேஜ் கம்பெனியில் நமக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க. எதுக்கு? விலைவாசி ஏற்றத்தை சமாளிக்கிறதுக்கு. அதை மாதிரி பென்ஷன் சமயத்துல ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நம்ம தானே நமக்கு இது இன்க்ரிமெண்ட் கொடுத்துக்கணும். ஸோ அந்த என்னுடைய வித்ட்ரா பண்ற அமௌண்ட்டை நான் வருஷா வருஷம் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் இல்லை ஆறு பர்சன்டேஜ் உயர்த்தணுங்கிறதுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு எந்த ஒரு ஃபண்டு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குதோ அந்த ஃபண்ட்ல நான் இன்வெஸ்ட் பண்ணா போதும். பட் ஃபைவ் இயர்ஸ்க்கான எக்ஸ்பென்ஸ் அதுல பார்க் பண்ணுங்க, இல்ல செவன் இயர்ஸ்க்கான எக்ஸ்பென்ஸ் பார்க் பண்ணுங்க.
ரொம்பவே சேஃபா இருக்கணும், என்கிட்ட பணமும் ஜாஸ்தியா இருக்குன்னா டென் இயர்ஸ்க்கான எக்ஸ்பென்ஸை பார்க் பண்ணுங்க. பட் மீதி இருக்கிற ஃபண்டை நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்டிங் இன்டு இண்டெக்ஸ் ஃபண்டு. இதுல என்னன்னா ஒரு ரீபேலன்சிங் ஸ்ட்ராட்டஜி, ரீஃபில்லிங் வாங்க.
ஓகே
அஞ்சு வருஷத்துக்கான எக்ஸ்பென்ஸ் நீங்க முப்பது லட்ச ரூபா இந்த லிக்விட் ஃபண்ட்ல போட்டீங்க. மீதி உங்கள்கிட்ட ஒரு ஒரு கோடி இருக்கு, இல்ல இன்னொரு ஐம்பது லட்ச ரூபா இருக்குன்னா நீங்க இண்டெக்ஸ் ஃபண்ட்ல போட்டுடுறீங்க. அஞ்சு வருஷத்துக்கு அது அங்க இருக்கு. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கான எக்ஸ்பென்ஸ் நீங்க அந்த ஃபண்டு இன்னொரு பக்கெட் அந்த இண்டெக்ஸ் ஃபண்ட் இதுல இருந்து எடுக்கிறீங்க. அந்த ஒரு கோடி இருந்தோ இல்ல ஐம்பது லட்சத்துல இருந்தோ அது ஒரு சமயம் அஞ்சு வருஷத்துக்கு க்ரோ ஆகிட்டே இருக்கு. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கான எக்ஸ்பென்ஸை நீங்க இந்த அங்கேருந்து எடுத்துக்கிறீங்க. ஒரு பகுதி தான் எடுப்பீங்க, அதுல இன்னும் கொஞ்சம் மீதம் இருக்கும். திருப்பி இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சும் அந்த ஃபண்ட் அங்க இருந்து அங்க என்ன காம்பவுண்டிங் ஆகுதோ அதை பொறுத்து திருப்பி ஃபர்தருக்கான ஃபைவ் இயர்ஸ், இப்படி ஒரு ஃபைவ் ஃபைவ் இயர்ஸுக்கு. ஆனா இதுல நான் என்ன பேசிக் ப்ரொடெக்ட் பண்றேன், இப்பையில இருந்து அஞ்சு வருஷத்துக்கு எனக்கு எக்ஸ்பென்சஸ் எல்லாமே லிக்விட் ஃபண்ட்ல தான் இருக்க போகுது.
ஓகே
அதை தாண்டி ஆறாவது வருஷத்துல இருந்து வரக்கூடியதை நான் அஞ்சு வருஷம் கழிச்சு போய் அந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இருந்து எடுத்துக்கிறேன். அதே மாதிரி பத்தாவது வருஷம் முடிவுல எனக்கு என்ன தேவையோ அதை போய் நான் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இருந்து எடுத்துக்கிறேன். சிம்பிள் டூ பக்கெட் ஸ்ட்ராட்டஜி, ரெண்டே ரெண்டு ஃபண்டு தான். ஒரு லிக்விட் ஃபண்டு என்னோட இன்ஃப்ளேஷனை மட்டும் மேனேஜ் பண்றதுக்கு, இன்னொரு சிம்பிளான இண்டெக்ஸ் ஃபண்டோ இல்லை ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டோ ஈக்விட்டி டாக்ஸேஷனோட இதை இதை ரீப்ளனிஷ் பண்றது.
ம்
அதாவது இதை வந்து எப்பெல்லாம் இந்த அஞ்சஞ்சு வருஷம் முடியுதோ இங்கேருந்து எடுத்து இதை இங்க கொண்டு வருது. அதுதான் அந்த ரெண்டாவது பக்கெட்டுடைய ஃபண்டுடைய வேலை. ஸோ லாங் டேர்ம்ல உங்களுடைய இருபத்தஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் மாதிரியான ரிட்டையர்மெண்ட் பிளானிங் கூட இந்த மெத்தட்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா சிம்பிளா பண்ணலாம். நமக்கு ரெண்டே ரெண்டு ஃபண்ட் ஸ்ட்ராட்டஜி மட்டும் இருந்தா போதும்.
ஓகே ஓகே இந்த டெட் ஃபண்ட்ஸ் அண்ட் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்க்கு காம்பினேஷன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னீங்க. குறிப்பா இந்த ஃபைவ் இயர்ஸோ இல்லை செவன் இயர்ஸோ அதை மட்டும் மெயின்டைன் பண்ண சொல்றீங்க நம்மளோட செலவுகளை பொறுத்து. ஆனா இதை தாண்டி ஒரு எமர்ஜென்சி கார்பஸ் ஒரு ரிட்டையரிக்கு இருக்கணுமா?
கண்டிப்பா இருக்கணும். பட் ஆனா நம்ம தான் இப்போ இந்த ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கான எக்ஸ்பென்ஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்துல அதுக்குள்ளேயே உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப உள்ளடக்கமான விஷயம்தான்.
ஓகே
இதுல ரொம்ப இம்பார்ட்டண்டா பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல இருந்தே சொல்றது என்னன்னா, ஒரு பினான்சியல் பிளானிங்ல இன்சூரன்ஸ் பிளானிங் ஒரு முக்கிய அங்கம் வகிக்குது, ரைட்? நம்ம வயசான காலத்துல நமக்கு எமர்ஜென்சின்னு என்ன வரப்போகுது? நமக்கு உடம்பு சரியில்லாம போறது, ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகிறோம், திடீர்னு ஒரு மூணு லட்சம் அஞ்சு லட்சம் செலவாகுது, ஏதோ ஒரு ஸ்டெம் வைக்கணும், இல்ல ஏதோ என்ன what ever angio what ever. So இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்ம இது ஆகணும்னா நம்மளுடைய இன்சூரன்ஸ் பிளானிங் கரெக்டா இருந்திருக்கணும். பட் அது வந்து ரொம்பவே லாஸ்ட் மூமெண்ட்ல போனாலும் இன்னி தேதிக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாயோ எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயோ கொடுத்து இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. ஏன்னா நம்மளுடைய வயசு, மெடிக்கல் கண்டிஷன், ப்ரீ எக்ஸிஸ்டிங் எல்லாத்தையும் தாண்டி கவர் பண்ணக்கூடியது. ஸோ உங்களுடைய ஃபண்ட் அவைலபிலிட்டியில வந்து அந்த ப்ரீமியம் கொஞ்சம் வருஷத்துக்கு அவ்வளவு ஜாஸ்தியாக இருந்தாலும் பே பண்ணக்கூடியதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கு. அதுல வந்து கண்டிஷன்ஸ் எல்லாம் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணி அந்த ஒரு மாதிரி ப்ராக்டிக்கலா உங்களுக்கு உதவும் அப்படிங்கிற பட்சத்துல ஈவன் நீங்க எவ்வளவு லேட்டா இருந்தாலும் ஒரு இன்சூரன்ஸ்க்குள்ள போறதுங்கிறது மோஸ்ட் ரெக்கமெண்டட்.
ஓகே.
இல்ல என்னால அந்த அளவுக்கு முடியல, ப்ரீ எக்ஸிஸ்டிங்லாம் சொல்றாங்க, எனக்கு கரெக்டான ப்ராடக்ட் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல ஃபைவ் இயர் எக்ஸ்பென்ஸுக்கு பதிலா சிக்ஸ் இயர். இப்போ நீங்க உங்களுடைய செலவுகள் உங்க கையில இருக்கிற இருப்பை பொறுத்து ஃபைவ் இயர்ஸ்க்கு நீங்க பிளான் பண்ணலாம்னா மேபி அடிஷ்னலா ஒரு ஒன் இயர் ஆஃப் எக்ஸ்பென்ஸை நீங்க அந்த குஷன் மாதிரி அந்த எமர்ஜென்சி இதுக்கு வச்சுக்கலாம். ஸோ பிரைமரி ஆப்ஷன் நீங்க முயற்சி பண்ண வேண்டியது இன்சூரன்ஸ். என்னைக்கா இருந்தாலும் அதுல வந்து உங்களுக்கு நீங்க கட்டுற பணத்தை தாண்டி வேல்யூ இருக்கும். நமக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் தானே முக்கியம் ரிட்டையர்மெண்ட்ல. கட்டுற பணத்தை தாண்டி வேல்யூ இருக்கும். இல்ல அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு மேல ஒரு ஆறு வருஷமா வச்சு ஒரு அடிஷ்னல் குஷன், அடிஷ்னல் பஃபர் வச்சு எமர்ஜென்சி ஃபண்ட்ஸை மேனேஜ் பண்றது தான் நல்லது.